அனைவருக்கும் வணக்கம். சிரிக்கும் மயிலழகு சேவர் கொடியழகு கொஞ்சும் மயிலழகு குமரனுக்கு வேலழகு வண்ண மயிலழகு வடிவேலன் சொல்லழகு. மயிலழகைக் கண்டு வானவர்கள் எல்லோரும் மலர் தூவி மங்களமாய் வாழ்த்துரைக்க வளமாக வாழ்ந்திடவே வடிவேலன் பாதம் வணங்கி தொழுதிடுவோம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். குமரன் கோவில் கொண்ட கோவை மாநகரில் குறைவில்லா செல்வம் ஈட்ட குழந்தைகள் ஆனந்தம் சேர்க்க விநாயகா எனும் நாமம் வெற்றிகளை தந்திடுமே. வடிவேலா உன்னருளால் வற்றாத செல்வம் வாரி வழங்கிடுவாய். சிங்கார வேலவனே உன் சிந்தை மகிழ்ந்திடுவாய். செல்வங்கள் செழித்தோங்க திருமகளாய் வந்திடுவாய். காமதேனு கற்பகமாய் காட்சி கொடுத்து கலைமகளே உன் பார்வை கருணை அளித்திடுமே. பெருமாளுடவாதம் பெருமைகளை சேர்த்திடுமே. குபேரனுடாசியினால் குறைவில்லா செல்வம் கொடுத்து மகிழ்ந்திடுவாய். மலைமகளே உன் மனதில் மங்களங்கள் பொங்கிடவே எங்கள் வணிகங்கள் சிறந்தோங்க வரந்தந்து காத்தருள்வாய். மருத மலையாளும் மன்னவனே ஆறுமுகா. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். குமரர் தாலாட்டு. ஆராரோ அரிரரோ அறமுதேதாலேலோ சரவணையில் சண்முகமாய் வந்த தயநிதியோ பச்சை மயிலேறி வளர்த்து கொரு நொடியில் செச்சை முழங்க தேசம் வலம் வந்த சிவனாதிருமகனோ மாங்கனிக்காக மலை மேலே வந்தமர்ந்த மல்மருகாதாலேலோ ஆராரோ அரிரரோ அறமுதேதாலேலோ. நீல நிறச்சேவல் தன்னை நித்தமே கைப்பிடித்து கொலமயில் ஏறி வரும் கொலாகலை பிறவோ தெனருவி வாயும் தினை புணத்தை காத்திருக்கும் மண்மகளை வேண்டி சுப்பையா வளையல் விற்கும் வர்த்தகரோ தென்மொழியால் வள்ளியம்மை தினை புணத்திற்கொர் நிழலாய் வேங்கை மரமாகி விளையாடும் மெய்ப்பொருளேதாலேலோ அராரோ அரிரரோ அருமுகாதாலேலோ. கரும்பு சிலையானோ கன்னி வள்ளி நாயகனோ தாமரை மீது தவழ்ந்து வந்த வளகனோ தங்க மயிலேறி தரணி வலம் வந்த சரவணனேதாலேலோ அராரோ அரிரரோ அருமுகாதாலேலோ.
நினைத்த இடந்தோறும் நிலமயில் ஏறி வந்து மனத்தீர்க்கவலை எல்லாம் மாற்றும் பெருமானோ என்றும் இளையானோ இராறுதொழானோ அன்ற சுரர் வெறுகிளைய அகஸ்திய மாமுனிக்கு செந்தமிழை உத வந்த செங்கமான் புத்திரனோ ஆராரோ ஆரிரரோ அருமுகாதலேலோ. மாமரு உஞ்சொலை வயல் தணிகை மனகரில் ஏழை அடியார்கள் எப்போதழைத்தாலும் வலிமையில் ஏறி வந்து வந்து வினை தீர்க்கும் வடிவேலதலேலோ. ஊஞ்சல் பாட்டு. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஊஞ்சல் ஆடுகவே. வைரமணி மரகதத்தால் கால்கள் நாட்டி வைரம் கோமேதகத்தால் விட்டம் பூட்டி பச்சை மணி மரகதத்தால் பலகை சேர்த்து பசும்பொன் சங்கிலியால் வடங்கள் கோர்த்து பரிந்து விஸ்வகர்மா செய்த ஊஞ்சல் பாவை உற வள்ளியுடன் பன்னிருகை வேலவனும் ஆடும் ஊஞ்சல். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆனந்தமாய் ஊஞ்சல் ஆடுகவே. அனைவருக்கும் வணக்கம்.